இன்றைய எபிசோடில் பரணி, பாக்யம் என அனைவரும் இந்த ரிசப்ஷனுக்கு சம்மதம் தெரிவித்துத்தான் ஆக வேண்டும். அதுதான் சூடாமணியோட ஆசை. நீ நல்ல வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாங்க. இதனால் நீ முதலில் கிளம்பி வெங்கடேஷ் வீட்டுக்கு போ. அங்க உன் மாமியார் மாமியாரின் சொந்தக்காரங்க உனக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தலைகுனிவை ஏற்படுத்தி விடாதே. இங்கு நடக்க வேண்டியதை நாங்க பார்த்துக் கொள்கிறோம் என்று பாக்கியம் சொல்லுகிறாள். இதைத் தொடர்ந்து சண்முகம், அத்தை சொல்லுவதுதான் சரி, ரத்னா நீ கிளம்பி வெங்கடேஷ் வீட்டுக்கு போ என்கிறான். இதை கேட்ட ரத்னா, என்னன்னா நீயும் இப்படி சொல்றா, வீட்டில இப்படி ஒரு விஷயம் நடந்து இருக்கு, அம்மாவை பறிகொடுத்து இருக்கோம். இதையெல்லாம் மறந்துவிட்டு நகை நட்டு பட்டுப்புடவை கட்டிக்கிட்டு நான் எல்லார் முன்னாடி எப்படி அண்ணன் நிற்பது, என்னாலத்தானே அம்மாவே செத்துப்போச்சு என்று ரத்னா கதறி அழுகிறாள். உடனே சண்முகம், ஏய் ரத்னா அழுவதே, அம்மா ஒன்னும் சாகல, நம்ம கூட தான் இருக்காங்க. அம்மா இறந்ததற்கு யாரும் காரணமில்ல, அவங்க விதி முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இனிமேல் நீ உன் வாழ்க்கைய நல்லபடியா பார்த்துக்கோ, நீ நல்லா வாழ வேண்டும் என்பதுதான் அம்மாவின் ஆசை என்று சொல்லி ரத்னாவை சமாதானப்படுத்தி வெங்கடேஷ் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறான். இதையடுத்து ரத்னா வெங்கடேசன் வீட்டுக்கு வருகிறாள். அப்போது அங்கு இருந்த வெங்கடேசன் உறவினர்கள், ஏண்டா இந்த சீமாட்டிய கல்யாணம் பண்ணிக்கத்தான் இத்தனை போராட்டமா, தாலி கட்டுனதும் புருஷன் வீட்டுக்கு வந்து புருஷன் கூட இல்லாம நீ போய் உங்க அம்மா வீட்டுல உங்காந்துகிட்ட என்னமா அர்த்தம் என்று அனைவரும் மாறி மாறி கேள்வி கேட்க ரத்னா பதில் சொல்ல முடியாமல் தவிக்கிறாள். இதையடுத்து வெங்கடேஷ், அவங்க வீட்டில் ஒரு முக்கியமான விஷயமாதான் நான் தான் அனுப்பி வச்சேன் என்று சொல்லுகிறான். இதையடுத்து ரூமில் ரத்னா அழுது கொண்டிருக்க வெங்கடேஷ் உள்ளே வந்து ரத்னாவை சமாதானப்படுத்துகிறான். அப்போது ரத்னா, அம்மா செத்து 3 நாள் கூட ஆகல, அதுக்குள்ள எதுக்கு இந்த ரிசப்ஷன், எங்க வீட்டிலிருந்து யாரும் வரல, நான் மட்டும் எப்படி என்று கதறி அழுகிறாள். அவளை சமாதானப்படுத்திய வெங்கடேஷ், ரத்னா உன் நிலை எனக்கு புரிந்து, ரிசப்ஷன் முடிந்ததும் நானும் உன் கூட வந்து எத்தனை நாள் வேண்டுமானாலும் இருக்கேன் என்று சொல்லி அவளை சமாதானப்படுத்துகிறான். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய அண்ணா சீரியலை உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.